ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்ப்ரிங் டைம் வந்ததுலேருந்தே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். இது என்னடா ரோஜா பூ மாதிரி இருக்கேன்னு கிட்ட போய் பார்த்தா அதுவே வந்து ஒரு இட்லி பூ மாதிரி தான் இருந்துச்சு. பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ் சேர்ந்து குண்டு குண்டாக அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் நார்மலாக அப்படியே அந்த ஃபென்ஸ் ஓரத்துலேயே வந்து பூத்துருக்கு. ஒரு வாட்டி வச்சுட்டு விட்டுறாங்க, அது வருஷம் வருஷம் இந்த மாதிரி பூக்க ஆரம்பிச்சிருது அழகாக. தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு அப்படியே அசல் ரோஜா மாதிரியே இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்குட்டிக்கு ஐயில் இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சுன்ட்டு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனோம். ஊரில் விஷன் செக் பண்ணுறதுக்கு இந்த கண்ணாடியில் போட்டு பண்ணுவாங்க இல்லையா லென்ஸு, அதே லென்ஸை இவங்க கையிலே கொடுத்து செக் பண்ண வச்சுட்டாங்க. கையிலே செல்ஃபாக வச்சுக்கிட்டு அதை ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபீவருக்கு டெம்பரேச்சர் செக் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி ஐயில் வந்து டெம்பரேச்சர் கூட செக் பண்ணுறாங்க. டாக்டர் ஐ செக் பண்ணிவிட்டு இதெல்லாம் நார்மலாக வர இன்ஃபெக்ஷன் தான், நல்லா கண்ணை வந்து வைப்ஸ் வச்சு வைப் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்றைக்கி ஒரு நாள் கார் பார்க்கிங்கில் நடந்து போகலான்னு போயிட்டு இருக்கும்போது ஒரு கார் வந்து அனாமத்தா கழட்டி போட்டு வச்சிருக்கு. என்னடான்னு போய் செக் பண்ணலான்னு கேட்டால் அவங்க நம்ம ஃப்ளாட்டில் இருக்கவங்க தான், கார் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இது மொபைல் பஞ்சர் வேணாம். ஸோ இந்த இந்த மாதிரி நமக்கு எங்கேயாவது பிளேசஸில் பங் திடீர்னு பஞ்சர் ஆயிடுச்சுனாக்கா நம்ம இவங்களை கால் பண்ணி கூப்பிட்டா வந்து டேரெக்டாக அவங்களே வந்து பங்க்சர் எல்லாம் வந்து சரி பண்ணி ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்களாம். நம்ம காரெல்லாம் ரிப்பேர் ஷாப்புக்கு டோ பண்ணி கொண்டு போகணுன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு. இந்த வேன்குள்ளே அதுக்கான டூல்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஹாஃப் அன் ஹவரில் இந்த அவங்க ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு. டப்பு டிப்புன்னு ஒரே ஆளாக கழட்டினாரு, அகேன்ஸ்ட் டயரை மாற்றினாரு, வேலையை முடிச்சுட்டு போயிட்டாரு. சார்ஜஸும் கூட ரீசனபிளாக தான் சார்ஜ் பண்ணுறாங்க. சூப்பரில், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்கப்பா.